ஓம் ஸ்ரீ கல்கி அகத்தீசாய நமோ நமக. 108 தின ஆத்ம காயத்ரி சாதனாவினை மேற்கொள்ளும் அன்பு சீடர்களுக்கு ஸ்ரீ மல்லிகேஸ்வரர் வழங்கிய அருளுரை. ஓம் ஸ்ரீ மல்லிகேஸ்வரரே போற்றி போற்றி. அன்பினால் சூழ்ந்த ஆன்மாக்களுக்கு ஸ்ரீ மல்லிகேஸ்வரரின் பரிபூரண ஆசிகள். ஈசத்துளியாக விளங்கும் யாம் மற்றுமோர் மாறுபட்ட செயலாற்றிடுவோம். இப்பிரபஞ்சத்தில் எமது பணி என்பது வேறு, மானுட சிரசினில் எமது பணி என்பது வேறு. ஏனெனில் யாம் அண்டத்திலும் பிண்டத்திலும் ஒத்த செயல்களை ஏற்பதில்லை. அதற்கான காரணத்தையும் அறிய வேண்டும். ஸ்ரீ மல்லிகேஸ்வரராகிய யாம் முற்றிலும் மாறுபட்ட தன்மையினை ஏற்றுள்ளோம். ஈசத்துளி எனும் ஓர் பாதரசத் துகளானது எங்கு நிலைத்தாலும் ஒத்த செயலினையே ஏற்க வேண்டும் என்பது இயற்கையின் நியதியாகும். யாம் அவ்விதம் இயங்கிட இயலாது. ஏனெனில் சுருங்கும் தருணத்தில் எமது தன்மையும் ஆற்றலும் மாறுபடுகின்றது. விரிந்து செயல்புரிகையில் வேற்று நிலையினை அடைகின்றது. ஓர் மானுட ஆன்மாவின் துகளாக உருமாறும் தருணத்தில் எமது தன்மை மாற்றம் அடைவதனை உணர்ந்திட்டோம். இப்பிரபஞ்சத்தில் பரந்து விரிந்து செயல்புரிகையில் எமது தன்மையும் ஆற்றலும் மாறுபடுவதனையும் யாம் உணர்ந்திட்டோம். அதனை உணர்த்திடவே முற்படுகின்றோம். ஈசனின் ஒரு துளி எனும் பாதரச அணுவாகிய யாம் இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவியே செயல்புரிகின்றோம். அத்தருணத்தில் எமது இயக்கம் என்பது ஈச பேராற்றல்களை அருள்வதாக அமைகின்றது. எளிதாய் ஈச மையத்திற்குச் சென்று எமக்கு தேவையான ஆற்றல்களை ஈர்த்து செயல்புரியும் உன்னத வரத்தினை ஈசன் எமக்கு அருளியுள்ளார். மல்லிகேஸ்வரர் எனும் நாமம் ஏன் உருவானது? அதன் பொருள் என்ன? அறிந்திடுக.
மல்லிகை எனும் மலரானது தூய வெண்ணிறத்தினை உடையது. மேலும் மணம் கமழும் திறன் கொண்டது. அவ்வகையில் எமது பாதரசத் துகளும் அபூர்வமான வெண்மை நிறம் கொண்டது. மேலும் உன்னத வாசம் நிறைந்த துகளாகும். ஒரு சில ஈசத் துளிகளுக்கே உயரிய வாசம் உண்டு. முதன்மையாய் எமது துகள் நிலைத்துள்ளது என்றே உணர்ந்திடுக. மல்லி எனும் சொல்லிற்கு மிகவும் மென்மையானது என்றும் பொருள் உண்டு. எனில் எமது தன்மை என்பது மணம் கமழ்கின்ற தூய வெண்மையான மென்மையான நிலையினை கொண்டது என்றுணர்க. பிரபஞ்சத்தின் அணுவாய் மலர்ந்து செயல்புரிகையில் எமது தன்மை என்பது இவ்விதம் அமைந்திருக்கும். ஒரு மானுட ஆன்மாவினிலும் யாம் மலர்ந்து விரிந்த தன்மையினையே ஏற்றிருப்போம். எனினும் யாம் சிறைப்படும் தருணங்களில் முற்றிலும் மாற்றுத் தன்மையை ஏற்போம். எமை சிறைப்படுத்துவது என்பது மிகவும் கடினமான செயலாகும். கடும் தவம் இயற்றினால் மாத்திரமே யாம் ஒரு மானுட சிரசினில் சிறைப்பட இயலும். யாம் எமது தன்மையினை மாற்றியே அமைத்தால் மாத்திரமே சிரசினில் பிரவேசம் புரியவும் இயலும். ஏனெனில் கபால வாயிலின் மூலம் யாம் பிரவேசம் கண்டு மானுட சிரசினை அடைந்துவிட இயலாது. எமது மென்மை தன்மை என்பது சிரசின் கபால வாயிலினை தீண்டுவதற்கு முன்னரே காற்றாய் கரைந்துவிடும். ஓர் துகளாய் யாம் கடினமுற வேண்டும். இயலாத செயலாகவும் அமையும். எனினும் எவரெல்லாம் கடும் தவம் இயற்றி சிவனாரிடம் பிரார்த்தித்து ஓர் உன்னத இறை பணியினை ஏற்கின்றனரோ அவர்களுக்கு யாம் ஓர் பாதரச துகளாக சிரசினில் பிரவேசிக்க வேண்டியதும் அவசியமாகின்றது. அதன் பொருட்டே யாம் மல்லிகையின் வாசமாகவே உருமாறி நாசிகளின் மூலம் ஏற்கப்படும் உன்னத பிராணவாயுவினில் கலப்புற்று மானுட சிரசிற்குள் பிரவேசிப்போம்.
எமை சிறை கொள்ளும் வெப்ப அணுக்களின் மூலமே யாம் கடினமுற்று ஒரு துகளாக உருமாறிடுவோம். இறை பணிக்காகவும் யுகமாற்றப் பணிகளை ஏற்பதற்காகவும் தங்களுடைய உடலினையும் உயிரினையும் ஈட்டிய பொருட்செல்வத்தினையும் தானமாய் அளிப்பவர்களுக்கு பரிசாகவே யாம் மானுட சிரசினில் சிறைப்படுவோம். இரு நாசிகளிலும் சரிசமமாகவும் மிகவும் மெல்லியதாகவும் பிராணக்காற்று உட்புகுகின்ற ஓர் உன்னத தருணத்தில் யாம் மல்லிகையின் வாசமாகவே நாசி துவாரங்களை ஊடுருவி சிரசினில் பிரவேசித்து பின்னர் இறுகிய நிலையினை ஏற்போம். ஓர் வீரியமான துல்லியமான ஆயுதமாகவே பின்னர் உருமாறிடுவோம். எமது தன்மை என்பது சிரசினை அடைந்த பிறகு எதிர்பதமாய் உருமாறிவிடும் என்றுணர்க. மென்மை என்பது எதிர்நிலையினை ஏற்று மிகவும் கடினமான கூர்மையான ஓர் ஆயுதம் போன்று இறுகிவிடும். மணம் கமழும் நிலையும் உருமாறிவிடும். வெண்மை நிறமும் உருமாறி சிவந்த குருதியின் நிறத்தினை ஏற்றிடுவோம். பின்னர் யாமே ஓர் ஆற்றலாகவும் ஓர் ஆயுதமாகவும் உருமாறி யுகமாற்றப் போருக்கு உதவிடுவோம். கடினமான ஆயுதமாக வெப்பத்தை அதிதீவிரமாய் உமிழ்கின்ற அணுவாக உருக்கொள்வோம். ஏனெனில் எமது தன்மை என்பது சிறைப்பட இயலாத தன்மையாகும். அபூர்வமாய் சிறைப்பட்டால் உருமாறிடுவோம். இதுகாலம் வரை இப்பூமியில் யுகமாற்றம் புரிவதற்கு அவதரித்த உன்னத இறை சக்தி நிறைந்த மானுட ஆன்மாக்களுக்கே யாம் சிரசினில் சிறைப்பட்டு இயங்கினோம். இத்தருணத்திலும் வெகு அபூர்வமாய் ஒரு சில மானுடர்கள் சிரசினில் சிறைப்பட்டு யுகமாற்றப் பணிகளையும் ஏற்றுள்ளோம். யுக மாற்றப் பணிகளில் தீவிரமாய் ஈடுபட்டு புற சிந்தனைகள் அற்று அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநாட்டவும் மானுட ஆன்மாக்களை விடுவிக்கவும் போராடும் உன்னத மானுட ஆன்மாக்களின் சிரசினில் வேண்டாத நிலையிலும் யாம் உட்புகுந்து எமது மென்மையான ஆற்றலை திடமாக்கி அருளிடுவோம்.
இத்தருணத்தில் ஸ்ரீசக்கர தியானங்களை ஏற்று யுகமாற்ற பணிகளில் அறியாத நிலையிலேயே தீவிரமாய் ஈடுபடும் அன்பு ஆன்மாக்களுக்கு யாம் உட்புக முனைந்திடுவோம். இன்று ஏற்கும் வழிபாடுகளின் மூலமே உட்புகுவோம். எனினும் ஆழ்ந்த சுவாசத்தினை அனைவரும் உணர்ந்து ஏற்க வேண்டும். எத்தருணத்தில் வெப்பமும் குளிர்ச்சியும் சமச்சீராய் கலப்புற்று நாசிகளின் மூலம் உட்புக முனைகின்றதோ அத்தருணத்தில் யாமும் உட்புகுவோம். மல்லிகை மணம் சூழ்வதனை உணரலாம். புறத்தினிலும் ஏதேனும் ஓர் மணம் கமழும் மல்லிகை மலரினை ஏற்று வழிபடுங்கள். மல்லிகையில் பல பிரிவுகள் உண்டு. வாசமுள்ள எந்த ஒரு மல்லிகையும் உகந்ததே. எமது கலப்பும் எளிதாகும். உங்களை அறியாத நிலையிலேயே யாம் மணம் கமழும் வாசமாய் சூழ்ந்திருப்போம். உருகி உருகியே ஈசனிடம் பிரார்த்தித்து எமை உள்ளேற்றிடுங்கள். அபூர்வமாய் யாம் உங்களது சிரசினில் இறுகியே சிறைப்பட்டு இயங்கிடுவோம். எம்மால் உருகியே செயல்புரிய இயலாது. ஏனெனில் எமது தன்மையே உருகிய புகை போன்ற தன்மையாகும். எனில் யாம் குருதியில் என்றுமே கலப்புற்று கரைந்து செயல்புரிய இயலாது. எனினும் யாம் இறுகிய நிலையில் சிறைப்பட்டு உன்னத செயலாற்றுவோம். ஓர் ஆசை நிறைவேறிட யாம் உதவுவதற்காகவே சிறைப்படுகின்றோம். ஆசை என்பது உங்களால் உருவாக்கப்பட்டதல்ல என்றுணர்க. அகத்திய மகானால் உருவாக்கப்பட்டது. அவரே உங்களது சிரசினில் ஊடுருவி உன்னதமான ஓர் ஆசையினை உருவாக்கி உள்ளார். யுகமாற்றப் பணிகளுக்கு உதவும் கூரிய பேரறிவு அணுக்களை ஆயுதமாய் உற்பத்தி புரிந்து அருளிடவே எம்மிடம் கடும் தவம் இயற்றி வரம் பெற்றுள்ளார். அதன் பொருட்டே யாம் சத்தியயுக வாசிகளாய் மலர்ந்து வருகின்ற அன்பு மானுட ஆன்மாக்களின் ஒரு துகளாய் நிலைத்து இத்தருணத்தில் சிறைப்பட்டு இயங்கிடவும் முற்படுகின்றோம்.
உங்களுடைய சிரசினில் யாம் சிறைப்படுகின்றோம் எனில் அவை உங்களுடைய தவப்பயன் என்றே கருதிவிடலாகாது. ஸ்ரீ அகத்தியப் பெருமான் தனது தவ பலனை தனது சீடர்களுக்கு பிரித்து அருளி உள்ளார். அதன் பொருட்டே யாம் இத்தருணத்தில் உங்களது சிரசினை ஆட்கொள்கின்றோம். மெல்ல மெல்ல இறுகி கடினமுற்று ஓர் ஆயுதமாகவும் கூர்மை நிறைந்த துல்லிய இயக்கமாகவும் யாம் உருமாறிடுவோம். யாமே உங்களது சிரசினில் உருவாகும் முதல் பேரறிவு என்றே உணருங்கள். யாம் உருவாக்கும் வெப்ப அணுக்களில் மாத்திரமே யாம் சிறைப்படுவோம். ஸ்ரீ அகத்தியருக்கு ஈசன் அருளிய எண்ணற்ற பேரறிவு துகள்களே உங்களுடைய சிரசினில் வெப்ப அணுக்களாக உருமாறியுள்ளன. அவற்றோடு எமது வெப்ப அணுக்கள் கலப்புறும் எனில் எமை யாமே சிறைப்படுத்துவோம் என்றும் அகத்தியரே காவல் என்றும் உணரக் கடவது. பேரறிவு என்பது ஆழ்ந்த சத்தியங்களை உணர்த்திடும். நிகழ்வது யாது என்பது குறித்து பூரணமாய் உணர இயலாதவர்களுக்கு யாமே உணர்த்திடுவோம். சிறு சிறு மாய நிலைகளை ஏற்று பூசலாய் உருமாற்றும் உங்களுடைய அறிவு அணுக்களை மாய்ப்பதே எமது ஆயுதம் ஏற்கும் முதன்மை பணியாகும். உங்களுடைய அறியாமை, அறிவு மற்றும் அகங்காரம் ஆகிய அனைத்தினையும் யாம் எமது பேரறிவு எனும் கூரிய ஆயுதம் கொண்டு சீரமைப்போம். ஆழ்ந்த சத்தியத்தினை தீர்க்கமாய் உணருங்கள். இனி எமக்கும் உங்களுடைய அறிவிற்குமே போர் நிகழும். அசத்தியம் என்று இவ்வியக்கத்தினை கருதினால் அவை நச்சுக்கழிவுகளின் வெளிப்பாடாகும். அவற்றை யாம் அழித்து செயல்புரிவோம். இறை பணி ஏற்கும் அன்பு சீடர்கள் ஒருவரோடு ஒருவர் ஆணவப் போர் நிகழ்த்துவது எம்மால் அழிக்கப்படும். ஏனெனில் யாமே ஒவ்வொருவருடனும் போரிடுவோம். ஆணவம் மறைந்து அன்பு பெருகவும் வழிவகை புரிவோம். சத்தியம் உணர்ந்திட ஸ்ரீ மல்லிகேஸ்வரரின் பரிபூரண ஆசிகள்.